இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இந்த வேலைக்கார பொண்ணு முதலாளி வீட்ல இருந்து சப்பாத்திய திருடிட்டு போறாங்க. அந்த நேரத்துல திடீர்னு முதலாளி வந்ததுனால சப்பாத்தி எடுத்து இடுப்புல சொருவிக்கிறாங்க. உடனே ஓனர் கிட்ட நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து வேக வேகமா போறாங்க. அப்போ அந்த சப்பாத்தி இடுப்புல இருந்து கீழே விழுந்துருது. உடனே ஓனர் அந்த பொண்ணு கிட்ட போய் என்ன எடுத்துட்டு போறேன்னு புடுங்கி பார்க்கிறாங்க. அதுல சப்பாத்தி இருந்ததும், உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, நீ தான் தினமும் இங்க சாப்பிடறல, அப்புறம் எதுக்கு சப்பாத்தி திருடிக்கிட்டு போறேன்னு கேக்குறாங்க. உடனே இந்த வேலைக்கார பொண்ணு, மேடம் இது எல்லாம் கெட்டு போன சப்பாத்தி மேடம், அதனாலதான் எடுத்துட்டு போய் வெளியே தூக்கி போட போறேன்னு சொல்லிட்டு சப்பாத்திய வாங்கிட்டு போறாங்க. உடனே அந்த ஓனர், வீட்டுக்குள்ளதான் குப்பை தொட்டி இருக்கே, அப்புறம் எதுக்காக இவள் சப்பாத்திய வெளியே எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டு அந்த வேலைக்கார பொண்ணு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. இந்த வேலைக்கார பொண்ணு நேரா ஒரு பார்க்குக்கு போய் அங்க ஒரு கால் முடியாதவருக்கு தினமும் சாப்பாடு எடுத்துட்டு போய் கொடுக்கறாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே இந்த ஓனர் அம்மாவுக்கு என்ன பண்றதுனே தெரியாம அங்க இருந்து கிளம்பி போறாங்க. அடுத்த நாளும் இந்த வேலைக்கார பொண்ணு சப்பாத்தி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காள். அந்த நேரத்துல ஓனர் அம்மா கிச்சனுக்கு வந்து, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, இந்த மாதிரி பேப்பர்ல சுத்தி எடுத்துட்டு போயிட்டு இருக்கியே, அவர் உடம்புக்கு என்ன ஆகுறது, இனிமே டிபன் பாக்ஸ்ல எடுத்துட்டு போய் கொடு, நான் ஒன்னும் அந்த அளவுக்கு மனசாட்சி இல்லாதவள் கிடையாது, ஏழைகளுக்கு உதவுவது எனக்கு எப்பவுமே ரொம்ப பிடிக்கும், இனிமே நீ தினமும் அவருக்கு இந்த வீட்டுல இருந்து சாப்பாடு எடுத்துட்டு போய் கொடுக்கலாம்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அந்த வேலைக்கார பொண்ணு ரொம்ப நன்றி மேடம்னு சொல்றாள். மத்தவங்களுக்கு கொடுத்து உதவணும்னு நினைக்கிற இவங்க ரெண்டு பேரோட செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.